அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. சொர்க்கம் யாருக்கு? சொர்க்கம் யாருக்கு? கொலைகாரனுக்கா, ஆலிம்கா? இந்த ஒரு தலைப்பை வந்து இப்பொழுது சமீபத்தில் வந்து படித்தேன். அதை உங்க கூட வந்து பகிர்ந்துக்கிறதுல எனக்கு ரொம்பவே மகிழ்ச்சி. ஒரு மனிதன் வந்து ஒரு தொண்ணூற்றி ஒன்பது கொலைகள் வந்து செய்துட்டார். தொண்ணூற்றி ஒன்பது கொலைகள் செய்ததுக்கு அப்புறமேட்டுக்கு அவர் மனசில் வந்து ஒரு நெருடல், நம்ம இத்தனை கொலைகள் செய்துட்டோமே, அல்லாஹ் வந்து நம்மளை வந்து மன்னிச்சிருவானா, நமக்கு பாவ மன்னிப்பு கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு ஒரு நெருடல். இது வந்து ஒரு நல்ல அமல் செய்யக்கூடிய ஒரு மனிதர்கிட்ட போய் கேட்போம், நமக்கு பாவ மன்னிப்பு கிடைச்சிருமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு யார்கிட்டயாவது கேட்குவோன்னு சொல்லிட்டு ஒரு ஆலிமை நோக்கி போகிறாரு. அந்த ஆலிம் கிட்ட வந்து இந்த மாதிரி சொல்கிறாரு, நான் இந்த மாதிரி தொண்ணூற்றி ஒன்பது கொலை செய்துட்டேன், அல்லாஹ் தாலா வந்து எனக்கு பாவ மன்னிப்பு தருவானா, அல்லாஹ் வந்து என்னை மன்னிப்பானா அப்படின்னு கேட்டிருக்காரு. அதற்கு அந்த ஆலிம் வந்து, நீ இவ்வளோ கொலைகள் செய்துட்ட, நீ ஒரு பெரிய பாவி, உன்னை வந்து அல்லாஹ் வந்து எப்படி மன்னிப்பான், உனக்குலாம் பாவ மன்னிப்பே கிடையாது அப்படின்னு சொல்ல உடனே அந்த மனிதருக்கு கோபம் வந்து அந்த ஆலிமையும் வந்து கொலை செய்துட்டார். மறுமையில் அல்லாஹ் தாலா தொண்ணூற்றி ஒன்பது கொலைகள் ஆலிமோடு சேர்த்து நூறு கொலைகள் செய்த அந்த மனிதருக்கு அல்லாஹ் தாலா சொர்க்கத்தை வந்து கொடுத்துருக்குறான். நல்ல அமல் செய்துட்டு வந்த ஆலிமுக்கு அல்லாஹ் தாலா நரகத்தை வந்து கொடுத்துட்டானாம். பார்த்தீங்களா? அல்லாஹ் வந்து தான் நாடியவங்களுக்கு நல்லதை கொடுக்குவான், நன்மையை கொடுக்குவான், பாவ மன்னிப்பை கொடுக்குவான். இன்னும் தான் யாரை நாடுறானோ அவங்கள வழிகேட்டில் விட்டுருவான். அதனால நம்ம நல்ல அமல்கள் செய்தாலுமே ஏதாவது ஒரு சின்ன இடத்துல மற்றவங்களை யாரையாவது காயப்படுத்துகிற மாதிரியோ இல்லை வந்து அவங்க மனசை வந்து கஷ்டப்படுத்துகிற மாதிரியோ எதுவுமே பேசாமல் ஒரு தவறு அவங்க செய்துட்டாலும் அவங்க நம்மக்கிட்ட வந்து சொல்லும் பொழுது அவங்களுக்காக நம்ம வந்து அவங்க பாவத்தை மன்னிக்க முடியாது துவா கேட்கலாம். நல்லா அதுலேயும் நமக்கும் ஒரு நன்மை தருவான். அதெல்லாமல் நீ இவ்வளோதான், இவ்வளோ பெரிய பாவம் செஞ்சுட்ட, உனக்கெல்லாம் மன்னிப்பே கிடையாதுன்னு சொல்கிறதுக்கு நம்ம யார்? மன்னிப்பு தரக்கூடியவன் அவன் அல்லாஹ் தாலா, அவன் தருவான். அவன் படித்த ஜீவராசினிகள் அத்தனைக்கும் எத்தனை பாவங்கள் செய்தாலும் அல்லாஹ் தாலா நிச்சயமாக மன்னிப்பு செய்வான், மன்னிக்க செய்வான். உள்ளட்சத்தோடையும் தூய்மையோடையும் கெட்டோம்னா இன்ஷா அல்லாஹ் நாமளும் மன தூய்மையோட நம்ம செய்த பாவங்களை எண்ணி தவறுகளை எண்ணி அல்லாஹ் தாலா கிட்ட மன்றாடி பாவ மன்னிப்பு பெறுவோம். வரக்கூடிய ரமலான் மாதங்களில் அதிக அதிகமான அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தாலா உங்களுக்கும் எனக்கும் தந்தருள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.